ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வயோதிகர் ஒருவருக்கு பார்சவாய்வு வந்து வலதுபுறம் முழுவதும் செயலற்று போய்விட்டது. மருத்துவத்தில் சிறிதளவு குணமாயிற்று. பேச்சு வரவில்லை. ஞாபக சக்தியும் சரியில்லை. அவருடைய மனைவி பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். கண்களில் நீர் மல்க பிரார்த்தித்தார். பெரியவா அனுகிரகம் பண்ணணும், அவருக்கு பூர்ண குணம் ஆகணும். பெரியவா ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தார்கள். அவருக்கு உடம்பு குணமாகணும்னா என்ன வேணா செய்வியா? என்ன செலவானாலும் பரவாயில்லை. அது இல்லை, நான் சொல்றதை விளையாட்டுக்கா எடுத்துக்க மாட்டியே? மாட்டேன். சீட்டுக்கட்டு இரண்டு வாங்கி எப்போதும் அவர் கண்ணில் படும்படி வச்சிடு. கொஞ்சம் கொஞ்சமா நினைவு வரும், பேச்சு வரும். அந்த அம்மாளுக்கு ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருந்தது. தன் கணவர் எப்போதும் சீட்டாட்டத்தில் மூழ்கியிருந்தவர் என்பது பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது என்ற ஆச்சரியம். சீட்டுக்கட்டு கண்ணில் பட்டு கொண்டிருந்தால் உடம்பு குணமாகி விடுமா என்ன? வினோதம். ஆனால் அந்த அம்மையார் பெரியவா சொன்னபடியே செய்தார். சில நாட்களில் சீட்டாட்டக்காரருக்கு நினைவு வந்தது. பேரன் பேத்திகளுடன் விளையாட்டாக சீட்டாட ஆரம்பித்தார். தப்பு தப்பாக ஆடினான் பேரன். இஸ்பேட்டிற்கு பதிலாக ஆட்டின் போடுறியே என்று பேரனை அதட்டினார். பேச்சு வந்துவிட்டது. பெரியவா சொன்னது வீட்டு வைத்தியமா, சீட்டு வைத்தியமா அல்லது சீட்டு பைத்தியமா? துருப்பு அவர் கையில் இருக்கிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.